உடனடியாக வழங்காவிட்டால் திராவிட மாடல் அரசை கண்டித்து திராவிட மாடல் அரசை கண்டித்து அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் மாபெரும் போராட்டம் மக்களை திரட்டி நடைபெறும் மக்களை திரட்டி நடைபெறும் என்பதை தெரிவி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பழங்குடி மக்களுக்கு எஸ்டி சான்றிதழை உடனடியாக வழங்கி வழங்கிடு வழங்கிடு ஜாதி சான்றிதழை வழங்கிடு. பிள்ளைகளின் கல்வியில் பாரபட்சம் காட்டாதே. பிள்ளைகளின் கல்வியில் கை வைக்காதே, கை வைக்காதே. எஸ்டி இன மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு தமிழக அரசே வழங்கிடு, மாவட்ட நிர்வாகமே வழங்கிடு, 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 மாவட்ட நிர்வாகமே வழங்கிடு.
காட்டு நாயக்கன் சமூகத்தை சார்ந்த அந்த தெருவை சார்ந்த மக்கள் இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்திருக்கிறார்கள்.
லைட்டாக கீழே இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குங்க. நீங்கள் என்ன என்ன கீழே இருக்குங்க நீங்கள்?
அவர்களோடு நாங்களும் வந்திருக்கிறோம். பல்வேறு அதிகாரிகளிடம் அவர்கள் மனு கொடுத்து இதுவரை எந்த பலனும் இல்லை.
செவனை மட்டும் கிடக்குங்க.
மாவட்ட ஆட்சியாளர் உள்ளிட்ட ஆர்டிஓ உள்ளிட்ட அதிகாரிகள் அனைவரிடமும் அவர்கள் மனு கொடுத்தும் எந்த பலனும் இதுவரைக்கும் அவர்கள் கிடைக்கவில்லை. அந்த பழங்குடி இனத்தை சார்ந்த அந்த காட்டு நாயக்கன் சமூகத்தை சேர்ந்த இந்த மக்களுக்கு அந்த எஸ்டிங்கிற அந்த சாதி சான்றிதழ் இருந்தால் மட்டும்தான் இந்த அரசில் இடஒதுக்கீடு அடிப்படையில் அவர்களது பிள்ளைகள் வேலைவாய்ப்புக்கு, அரசு வேலைவாய்ப்புக்கு செல்ல முடியும்.
தம்பி இங்கிட்டு போட தான் தெரியும்.
ஆகையினால இப்போது நாங்கள் அனைவருமே ஜனநாயக சக்திகள்லாம் அந்த மக்களோடு இணைந்து வந்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே இது சம்பந்தமான மனுவை கொடுத்திருக்கிறோம். அவர்கள் கூடிய விரைவில் இந்த மக்களுக்கு சாதி சான்றிதழை வழங்குகிறோம் என உறுதி அளித்திருக்கிறார்கள். அப்படி இன்னொரு பதினைந்து தினங்களுக்குள் மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் இந்த சமூக மக்களுக்கு, காட்டு நாயக்கன் சமூக மக்களுக்கு எஸ்டி சான்றிதழ் வழங்கவில்லை என்று சொன்னால் இங்கே வந்திருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளோடு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாதிக்கப்பட்ட அந்த மக்களோடு இணைந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே மாபெரும் முற்றுகை போராட்டத்திலே ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் எங்களது தலைவர், புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ அவர்கள் சட்டமன்றத்திலும் இது சம்பந்தமாக பேசவிருக்கிறார் என்பதையும் நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.